அருளை செய்து மரணிக்க மரணங்களை நீங்கள் பார்த்திருக்கலாம் மரணித்து தயாராக கூடிய நிலையில் மரணித்திருப்பார்கள் மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபையில் ஒரு அறிஞர் மரணித்திருப்பார் இவர்களுடைய மரணம் இயற்கையாக ஏற்பட்ட மரணம் அல்ல இந்த மரணத்தை தேர்ந்தெடுத்து இந்த நிலையில் இவர்களுடைய உயிர்கள் கைப்பற்றப்பட்டு இதே நிலையில் நாளை மறுமையில் அவர் எழுப்பப்படுவதை அல்லா விரும்பினான் அல்லா அதை ஏற்படுத்தினான் அவருக்கு மரணத்திற்கு முன்னதாக அது போல பாவங்கள் செய்தவர்கள் அதே பாவத்துடைய நிலையை எண்ணியவர்களாக நாளை மறுமையில் வருவார்கள் அதில் மிக கேவலமுடைய மரணத்துடைய செயல் வட்டியோடு மரணித்தவன் வட்டியை தன்னுடைய கணக்கில் கொண்டு மரணித்தவன் வட்டியோடு தன்னுடைய செல்வத்தை சேகரித்து மரணித்தவன் வட்டி கொடுத்து மரணித்தவன் வட்டியோடு தொடர்புபட்டு மரணித்தவன் நாளை மறுமையில் எழுந்து வருவான் அந்த முக்னிங்களுக்கு முன்னால் அந்த நல்லவர்களுக்கு முன்னால் அல்லா ஒதுக்கக்கூடிய வலதுபுற கூட்டத்திற்கு முன்னால் ஒட்டுமொத்த உலகத்திற்கு முன்னாலும் செய்தானால் தீண்டப்பட்டவனை போல அல்லாஹ் இந்த மரணத்தில் இருந்த பாதுகாப்பானாக